தலச்சரி ஆடு விற்பனைக்கு இருக்குது.
ஒரு ரெண்டு பல்லுண்ணே ஒரு ஆடு. ஒரு ஆடு மட்டும் ரெண்டு பல்லு, மீதியெல்லாம் பல்லு படல. கிடாவும் பல்லு படல, இன்னொரு ஒரு ஆளும் பல்லு படல. ரெண்டும் சேனை இளஞ்சனை. இது ஒன்று வந்து ஆறு மாதம், சரி நாலு மாதம் சேனை, ஒன்று வந்து இளஞ்சனை. இன்னொன்று குட்டி ஒன்று இருக்குது, குறா குட்டி.
விற்பனை இருக்கும் இடம்?
நான் பெரம்பலூர் மாவட்டம்ண்ணா, லபடியாட்டில் இருக்குது, பெரம்பலூர் மாவட்டம்.
விற்பனை விலை அப்படியே மொத்தமாக சேர்த்து எடுத்துக்கிறதா இருந்தால் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபான்னு கொடுத்துடலாம். விருப்பம் உள்ளவங்க நம்ம சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை பார்த்து அனுசரித்து தரப்படும். ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் ஆறு, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை ரெண்டு.